ஒளிவில் கடுமையாக மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் நாங்கள் இப்போ பராட்டா சாப்பிட போகிறோம். நல்ல மலைக்கு நல்ல சுட சுட பராட்டாவும் பருப்பு கறியும் அடிக்கிறார். இஞ்சி பிளேன்.
தரமான சம்பவம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒளிவில் கடுமையாக மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ நைட் சாப்பாட்டுக்காக வெளியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பராட்டா பராட்டா எடுக்கிறதுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சுத்து பராட்டா அடிக்க போகிறோம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து கடையை நெருங்கிட்டோம். நாங்கள் இப்போ வந்து ஓலையால் மேயப்பட்ட ஒரு சின்ன ஒரு ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
இதுதான் நாங்கள் வந்த ஷாப். இங்கே தான் நாங்கள் இப்போ பராட்டா சாப்பிட போகிறோம்.
எங்க சாப்பிட போறீங்க ப்ரோ?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மலைக்கு நல்ல சுட சுட பராட்டாவும் பருப்பு கறியும் அடிக்கிறார்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இவர் அடிச்சு முடிச்சிட்டார்.
அவர் அடிச்சு முடிச்சு
இவர் முடிச்சிட்டார். அவர் முடிச்சிட்டு கை கழுவுறார்.
அப்பா, இப்பவே கண்ணை கட்டுது.
அடிக்கிற மலைக்கு பிளேண்டி சுட சுட பிளேண்டி ஒன்று அடிச்சா தான் தெம்பு அரிஞ்சுமான்னு சொல்லி ரெண்டு பேரும் இப்போ நல்ல பிளேண்டி அடிக்கிறாங்க. பிளேண்டியை பாருங்க, சும்மா கரு கரு கருன்னு இருக்கு. இஞ்சி பிளேண்டி
தரமான சம்பவம்.
தரமான பிளேண்டியான்னு கொஞ்சம் குடிச்சு பார்க்க தந்துருச்சார். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆ, நல்ல டேஸ்ட் ப்ரோ, வேற எங்கேயும் கிடைக்காது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்களோட கூட்டத்தில் வந்து சப்ரிஸ் சப்ரிஸ்னு ஒரு ஆள் இருக்கார். அவர் அடிப்பார் காமெடி, மொக்க காமெடி அடிச்சு போட்டு அவரே அதுக்கு விளக்கமும் கொடுப்பார். அவர் தான் முள்ளிப்பொத்தானையின் முத்து சப்ரிஸ். பாருங்க, சைஸா வெக்கப்படுறார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட ஹாஸ்டல். நாங்கள் இப்போ வந்து எங்களோட ஹாஸ்டலுக்கு ஆல்மோஸ்ட் வந்து சேர்ந்துட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய் பாய்.